அரசாங்கத்தின் சேவைகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கவ்பே தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பொன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது.
අප්‍රේල් මාසයේ නියම ව්‍යාපෘතියක් හැටියට තමයි අපි හඳුන්වලා දුන්නේ. ඒක ක්‍රියාත්මක වුණා කුරුණෑගල සිට අනුරාධපුරය දක්වා.
ஏப்ரல் மாதத்திலிருந்து இதனை ஒரு முன்னோடி திட்டமாக அறிமுகப்படுத்தினோம்.
ඊට පස්සේ අපිට තිබ්බා අනුමැති කිහිපයක් ගන්න.
அது குருநாகலில் இருந்து அனுராதபுரம் வரை நடைமுறைப்படுத்தப்பட்டது.
කැබිනට් අනුමැතියක් පවා ගන්න සිද්ධ වුණා.
அதன் பின்னர் சில அனுமதிகளை பெற வேண்டியிருந்தது.
මේක මුළු රටේම ප්‍රචලිත කරන්න සහ ව්‍යාප්ත කරන්න.
இதனை நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கும் வியாபிப்பதற்கும் அமைச்சரவை அனுமதியையும் பெற வேண்டியிருந்தது.
ඇත්තට අති සතුටින් කියන්නේ අති සතුටින් කලින් අපිට කැබිනට් අනුමැතිය ලැබුණා.
சில மாதங்களுக்கு முன்னர் எமக்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்ததை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம்.
ඒක හින්දා අපි දඩ මුදල් ඩිජිටල් ආකාරයෙන් ගෙවීමේ ක්‍රමේ නැත්තම් ට්‍රැෆික් ස්පොට් ෆයින් මේ මාසේ පටන් ගන්නවා.
அதனால் அபராத தொகைகளை டிஜிட்டல் முறைமையில் பெறுவதற்கான செயற்பாட்டை இந்த மாதம் ஆரம்பிக்கிறோம்.
මේ මාසේ පටන් ගන්න විතරක් නෙමෙයි, අපි බලාපොරොත්තු වෙනවා මේ මාසේ අග, ජූලි අග වෙනකොට පළාත් දෙකක් බස්නාහිර සහ දකුණු පළාත සම්බන්ධ කරගෙන පළමුවෙනි අදියර යටතේ මේක අඳුන්වලා දෙන්න.
அது மாத்திரமன்றி இந்த மாத இறுதியில், அதாவது ஜூலை மாத இறுதியில் இரண்டு பிரதேசங்களில், அதாவது மேல் மற்றும் தென்மாகாண போலீஸ் நிலையங்களை இணைத்துக் கொண்டு ஃபேஸ் ஒன்னில், அதாவது முதலாவது கட்டத்தின் கீழ் இதனை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கிறோம்.
ඊට පස්සේ ඉතාමත්ම කඩිනම් වැඩපිළිවෙලකින් රට පුරාම සැප්තැම්බර් මාස වෙනකොට රටේ සියලුම පොලිස් ස්ථාන ආශ්‍රිත කරගෙන පරිදි ට්‍රැෆික් fine on the spot ගෙවන ක්‍රමය නැත්නම් දඩ මුදල් ස්ථානීය දඩ මුදල් ගෙවීමේ ක්‍රමය ගව්පේ දැන් මේක ලොන්ච් කරන දවස් වගේ නෙමෙයි, අප්‍රේල් මාසේ ලොන්ච් කරනකොට හුඟක් ඇප්ස් රෙඩි වෙලා තිබ්බේ නෑ.
அதன் பின்னர் வெகு விரைவான செயற்பாட்டினூடாக நாடளாவிய ரீதியில் செப்டம்பர் மாதம் அளவில் அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் நடைமுறைப்படுத்தப்படும் விதத்தில் traffic fine on the spot செலுத்தும் முறைமை செயற்படுத்தப்படும். கௌபே அறிமுகப்படுத்தப்படும் போது பல செயலிகள் தயாராக இருக்கவில்லை.
අද ඇප්ස් රෙඩි වෙලා තියෙනවා. ෆින්ටෙක් ඇප්ස් තියෙනවා, බැංක් ඇප්ස් ඉම්ප්‍රූව් වෙලා තියෙනවා, ඉම්ප්‍රූව් වෙමින් පවතිනවා.
எனினும் தற்போது செயலி தயாராக உள்ளது. வங்கி ஆப்ஸ் இம்ப்ரூவ் ஆகியுள்ளன.
ඒ හින්දා නොයෙකුත් ගෙවීම් ක්‍රම තමන්ට කැමති ඇප් එකක්, නොයෙකුත් ගෙවීම් ක්‍රම තමන්ට කැමති ඇප් එකක් තමන්ට කැමති බැංකුවක් පාවිච්චි කරලා ස්පොට් ෆයින් ගෙවන්න පුළුවන්.
எனவே கட்டணம் செலுத்தும் முறையை தமக்கு விரும்பிய செயலியினூடாக விரும்பிய வங்கியை பயன்படுத்தி ஸ்பாட் ஃபைன் செலுத்த முடியும்.
டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எராங்க வீரரத்ன மற்றும் இலங்கை தகவல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் தலைவர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய ஆகியோரும் இந்த ஊடக சந்திப்பில் இணைந்திருந்தனர்.
අද අපි මේ සමරන්නේ රජයේ කරන ගෙවි මේ ඩිජිටල් මාධ්‍ය හරහා ගෙවීම හරහා අපි ආයතන පනහක් සම්බන්ධ කිරීමේ වෑයම.
இந்த டிஜிட்டல் தளத்தினூடாக அரசாங்கம் பணம் செலுத்துவதை சாத்தியமாக்குவதற்கான ஐம்பது நிறுவனங்களை இணைப்பதன் மைல்கல்லை இன்று நாம் கொண்டாடுகின்றோம்.
ආයතන පනහ කියන්නේ මේ පළමු කඩින් ඉතාමත් දුර අනාගතයේ
ஐம்பது நிறுவனங்கள் என்பது எமது முதலாவது மைல்கல். எதிர்காலத்தில் இதனை நூறாக அதிகரிக்க எதிர்பார்க்கின்றோம்.
කරන්න
அதன் பின்னரும் அரசாங்கத்தின் அனைத்து நிறுவனங்களையும் இதன் கீழ் கொண்டு வர எதிர்பார்க்கின்றோம்.
රජයේ සියලුම ආයතන ඒ වගේම තමයි දැන් වෙනවා නම් යම් ගෙවීම් ප්‍රමාණයක් සාමාන්‍යයෙන් මුදල් විදියට ඒ ගෙවීම් ප්‍රමාණය වැඩි ප්‍රමාණයක් මේ මාධ්‍ය ගෙවීමේ ක්‍රම කියලා ඉතාමත් දැවැන්ත මහ ජනතාව දැනුවත් කිරීම ගෙවීම තව තවත් නැඹුරුතාව ඇති කරන වැඩසටහනොත් අපි කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
அதேபோன்று தற்போது மேற்கொள்ளப்படும் கொடுப்பனவுகளின் அளவை பொதுவாக பணமாக செலுத்தப்படுவதை டிஜிட்டல் தளத்தின் கீழ் கொண்டு வர முடியும் என்பதுடன் இந்த தகவல்களை டிஜிட்டல் தளத்திற்கு அதிகமாக கொண்டு வர மக்களை ஊக்குவிக்கும் பாரிய பொது விழிப்புணர்வு திட்டத்தை உருவாக்கும் வேலை திட்டங்களை முன்னெடுக்கவும் எதிர்பார்க்கின்றோம்.
පොදු ඩිජිටල් පහසුකම් කතා කළේ එක විශේෂාංගයක් වෙන්නේ ගෙවීම්.
பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்பு தொகுப்பின் அம்சங்களில் ஒன்று இலங்கையில் பொது கொடுப்பனவு முறைமையாகும்.
ශ්‍රී ලංකාවේ පොදු ගෙවීම් පද්ධතිය.
அதேபோன்று கொடுப்பனவு கட்டமைப்பினுள் கௌபே போன்ற அரசு நிறுவனங்கள் அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் தளம் அல்லது கட்டமைப்பு மிகவும் முக்கியமானது.
ඒ වගේම මේ ගෙවීම් පද්ධතිය ඇතුලේ ගව්පේ වැනි රජයේ ආයතන සියල්ලක්ම එක ජාලයකට දාගන ප්ලැට්ෆෝම් එකක් නැත්නම් පද්ධතියක් ඉතාම වැදගත් වෙනවා.
நாணயத்தாள் மற்றும் நாணயங்கள் இல்லாத கேஷ்லெஸ் எதிர்காலத்திற்கு செல்வதே எமது அபிலாஷையாகும்.
මොකද අපි අපේ අභිලාෂය තියෙන්නේ කෑෂ්ලස් සහ කාසින් රහිත අනාගතයකට යන්න.
நமது பிரஜைகளுக்கு இருக்கும் வசதிகள் மாத்திரமன்றி டிஜிட்டல் உலகை பார்த்தால் நாம் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றே வலையமைப்பின் நன்மை. ஏதேனும் ஒரு வசதியின் பொருட்டு ஒரு மேடைக்கு, ஒரு பிளாட்ஃபார்முக்கு மக்கள் இணைந்து கொள்கின்ற வீதம் அதிகரிக்க அதிகரிக்க நிறுவனத்தின் பக்கத்திலும் நுகர்வோர் பக்கத்திலும் அதிகரித்தால் இதில் வலையமைப்புக்கு நன்மை கிடைக்கிறது.
පුරවැසියට තියෙන පහසුකම පමණක් නෙවෙයි, ඩිජිටල් ලෝකය ගැන බැලුවොත් අපි විශේෂයෙන්ම දැනගන්න තියෙන දෙයක් තමයි ජාල වාසිය නැත්නම් නෙට්වර්ක් ඉෆෙක්ට් එක. ඒ කියන්නේ යම්කිසි පහසුකමකට හෝ තදබලයකට හෝ ප්ලැට්ෆෝම් එක වේදිකාවකට.
பொருளாதாரத்திற்கு பாரிய நன்மையினை இதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும்.
ප්‍රගතියක් ඒකෙන් ලබා ගන්න පුළුවන්.